السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من خاف أدلج ومن أدلج بلغ المنزل. ألا إن سلعة الله غالية، ألا إن سلعة الله الجنة. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையவனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவனை ஏற்றுக்கொண்ட, அவனது வழிகாட்டுதலை பின்பற்றி நடந்து வரக்கூடிய மக்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில அவன் புறத்திலிருந்து ஏவுதல்களையும் சில விலக்கல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடைபிடிக்க சொல்லி இருக்கின்றான், கட்டளையிட்டு இருக்கின்றான். அப்படி ஒரு மோமினுக்குண்டான, ஒரு மோமினை அடையாளப்படுத்தக்கூடிய காரியங்களில் ஒரு காரியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் இந்த ஒன்றையும் கூறி தருவான். இன்று உலகை பொறுத்தவரை அநேக முஸ்லிம்களிடத்தில் இல்லாமல் ஆகிவிட்ட அப்படிப்பட்ட ஒரு பண்பையே மறந்துவிட்ட ஒரு சூழலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஈமான்தாரிக்குண்டான, அவனை ஏற்று பின்பற்றி பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு மூமினுக்குண்டான பிரத்யேகமான அடையாளமாக அல்லாஹ் சொல்லித் தருவான்.
வகாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையிலேயே மோமின்களாக இருந்தால், நீங்க உண்மை முஃமின்களாக இருந்தால் அதற்குண்டான அடையாளங்களில் இதுவும் ஒன்று. இன்னும் சொல்ல போனால் பிரத்யேகமான முதன்மை அடையாளமாக அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். வகாஃபூனி, உலகில் வாழுகின்ற பொழுது என்னை அஞ்சி வாழுங்கள், என்னை பயந்து வாழுங்கள். அப்படி என்னை பயந்து வாழ்வது ஒரு மோமினை உண்மை மோமின் என்று அடையாளப்படுத்துவதற்குண்டான மிகச்சிறந்த அடையாளம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் மூலமாக இந்த உம்மத்திற்கு தெளிவுபட அல்லாஹ் எடுத்துச் சொல்வான். இந்த வச வசனத்தினுடைய முற்பகுதியினை ஆரம்ப பகுதியினை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லித் தருவான், இன்னமா தாலிக்கும் ஷைத்தானு யுஹவ்விஃபு அவுலியாஹு, ஷைத்தான் உங்களை பயமுறுத்துவான் அவனது தோழர்களை கொண்டு. சொன்ன அல்லாஹ் சொல்றான், ஃபலா தகாஃபூஹும், ஷைத்தானுடைய தோழர்களுக்கு நீங்க ஒருபோதும் பயப்படாதீங்க. இன்று உலகை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் அதில் குறிப்பிடத்தக்க வகையில் முஃமின்களுடைய வாழ்க்கையும் நம்மை விட அதிகாரத்தில் இருப்பவனை பார்த்து, நம்மை விட பொருளாதார பலத்தில் இருப்பவனை பார்த்து, நம்மை நம்மின் மீது சில அடக்குமுறைகளை ஏவுபவனை பார்த்து, இதற்கெல்லாம் பயப்பட துவங்கிவிட்ட ஒரு சூழலில்தான் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையும் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பது கசப்பான உண்மை. அல்லாஹ் சொல்றான், அப்படிப்பட்ட ஷைத்தான்களுடைய தோழர்களுக்கு நேசர்களுக்கு நீங்க ஒருபோதும் பயப்படாதீங்க. உண்மை மூமினாக இருந்தால் என்னை மட்டுமே அஞ்சி வாழுங்கள். இன்றைய உலகை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களை பொறுத்தவரை தேவைப்படக்கூடிய அதிகம் அதிகம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பண்பு அல்லாஹுவை அஞ்சுதல், அல்லாஹுவை பயப்படுதல். இன்னைக்கு உலகத்துல கண் முன்னால் தெரியக்கூடிய மனிதரை பார்த்து பயப்படக்கூடிய அளவிற்கு கூட, அல்லது முதலாளி எங்கோ இருக்கின்றார் ஆனால் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் என்று தெரிகின்ற பொழுது வரக்கூடிய பயம் கூட, நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் மீது அவன் எல்லா நிலைகளிலும் எப்பொழுதும் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நமது ஈமானுடைய அடிப்படையாக ஆழமான நம்பிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய நாம் கூட வாழ்வினுடைய பல்வேறு சமயங்களில் பல்வேறு சூழல்களில் இறைவனை அச்சப்படுவதை, இறைவனை பயப்படுவதை வாழ்க்கையில் தவற விடுகின்றோம் என்பதுதான் நமது வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள், நிதர்சனமான உண்மைகள்.
அல்லாஹ்வை குறித்து உண்டான பயம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மட்டும் இட்ட கட்டளை அல்ல, நமக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட கட்டளை அல்ல. மாறாக இறைவனை எந்த சமுதாயம் கண் சிமிட்டும் நேரம் கூட மறவாமல் துதிக்கின்றதோ, இறைவனை துதிப்பதை மட்டுமே தனது வாழ்வினுடைய இறுதி மூச்சு வரை கடைபிடிப்பதற்குண்டான ஏவல் கொடுக்கப்பட்டுள்ளதோ, அப்படிப்பட்ட மலக்குமார்களும் கூட அல்லாஹ்வை பயந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பது ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக நம்மால் காண முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை குறித்து தனது திருமறையில் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லித் தருவான், லா யஅசூன் அல்லாஹ மா அமரஹும், லா யஅசூன் அல்லாஹ மா அமரஹும். அல்லாஹ் மலக்குமார்களுக்கு என்ன கட்டளையிட்டானோ அந்த கட்டளைக்கு ஒருபோதும் மாறு செய்ய மாட்டார்கள், ஒருபோதும் மாறு செய்ய மாட்டார்கள். வயஃபஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை அப்படியே செய்வார்கள். இது மலக்குமார்களை குறித்து, மலக்குமார்களின் தன்மைகளை குறித்து அல்லாஹ் திருமறையில் பேசுவது. இந்த ஆயத்திற்கு கீழாக கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஒரு ஹதீஸை இந்த ஆயத்திற்குண்டான விளக்கவுரையை எழுதி தருவார்கள். இதா அராத அல்லாஹு அன் யூஹிய பில் அம்ரி தகல்லம பில் வஹயி. அல்லாஹ் மலக்குமார்களிடத்துல பேச நினைச்சா அல்லாஹ் வஹியின் மூலமாக பேசுவான். வஹி அல்லாஹ் வஹி பேச போறான் அப்படின்னு சொன்னா முதல்ல என்ன நடக்குமா? அகததி சமாவாத்து மின்ஹு ரஜுஃபத்துன் அவ் ரஅதத்துன் ஷஹீதா ஷதீதா. அல்லாஹ் வஹியின் மூலமாக ஏதோ ஒரு கட்டளையை பிறப்பிக்க போகின்றான் என்று தெரிந்தாலே வானம் முதல்ல பயப்படுமா? பயந்து தனது பயத்தை எப்படி வெளிப்படுத்துமா? கடுமையான இடியின் மூலமாக, ஏதோ ஒரு சப்தத்தின் மூலமாக, அல்லது ரஅதத்துன் ஷதீதா, கடுமையான இடியின் மூலமாக வானம் தனது பயத்தை வெளிப்படுத்துமா? ஹௌஃபம் மின் அல்லாஹி. ஃபைதா சமிஅ தாலிக அஹ்லு சமாவாத்தி. அப்படி வானம் ஒரு சப்தத்தை வெளிப்படுகின் வெளிப்படுத்துகின்ற பொழுது மலக்குமார்கள் தெரிந்து கொள்வார்கள், அல்லாஹ் நமக்கு ஏதோ கட்டளை பிறப்பிக்க போகின்றான், அல்லாஹ் நமக்கு ஏதோ உத்தரவிடப் போகின்றான் என்று மலக்குமார்கள் தெரிந்து கொள்வாங்களாம். வானம் அந்த இடியை இடித்த உடனே மலக்குமார்கள் அனைவரும் சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். மலக்குமார்கள் அனைவரும் சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். ஃபயகூனு அவ்வலு மன் யர்ஃபஅ ராஸஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வானத்தினுடைய சப்தத்தை கேட்டு மலக்குமார்கள் முழுவதுமாக சஜிதாவில் இருப்பார்கள். அந்த சஜிதாவில் இருந்து ஆரம்பமாக தலையை தூக்குவது செய்தனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள். ஃபயுகல்லிமுஹுல்லாஹு மின் வஹீஹி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன உத்தரவு பிறப்பிக்கின்றானோ அந்த உத்தரவை ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் பிறப்பிப்பான்.
சும்ம யமுர்ரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலல் மலாயிகத்தி, அந்த உத்தரவை கேட்ட பிறகு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஏனைய மலக்குமார்களை கடந்து போவாங்க. குல்லமா மர்ர பிஸமாஇன் சஅலஹு மலாயிகத்தஹா, ஒவ்வொரு வானத்தையும் இந்த மலக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கடந்து செல்கின்ற பொழுது அந்த வானத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்தில் கேட்பார்களாம், மாதா கால ரப்புனா யா ஜிப்ரைல், ஜிப்ரீலே அல்லாஹ் ஏதோ ஒன்றை சொல்ல வந்தான், அறிகுறிகள் வெளிப்பட்டது, நாங்கள் எல்லாம் சஜிதாவில் இருந்தோம், அல்லாஹ் உங்களிடத்தில் சொல்ல வந்த செய்தியை சொல்லிட்டான், அல்லாஹ் என்ன சொன்னான்னு கேட்பாங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அதற்கு இப்படி பதில் சொல்வார்களாம், காலல் ஹக் வஹுவல் அலியுல் கபீர். காலல் ஹக், அவன் உண்மையே சொன்னான், வஹுவல் அலியுல் கபீர், அவனே உயர்ந்தவன், அவனே உயர்வானவன், அந்த உயர்வானவன் என்ன விஷயத்தை சொல்லணுமோ அந்த உண்மையை என்கிட்ட சொல்லிட்டான்னு சொல்லி ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்லி தருவார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை இந்த ஆயத்திற்கீழாக கொண்டு வருவாங்க. ஆ சொல்ல வருவது படைப்புகளில் பிரமிப்பான படைப்பாகிய அகண்ட இந்த பூமியையே தனது ஒற்றை இறக்கையினால் புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பலம் வாய்ந்த படைப்பாகிய ஜிப்ராஹில் முதற்கொண்டு அத்தனை மலக்குமார்களும் அல்லாஹின் உத்தரவு என்று வந்துவிட்டால் பயந்து விடுவார்கள், பயந்து நடுங்குவார்கள். வரலாறின் மூலமாக நமக்கு சொல்லித் தரப்படுகின்றது. ஏன் மலக்குமார்களுக்கு பிறகு படைப்புகளிலேயே மனிதர்களாக படைக்கப்பட்டு மனிதர்கள் புதிய புனிதர்களாக உலகில் வாழ்ந்தவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களை குறித்து அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் உலகத்திற்கு சொல்லுங்கள், எப்படி? இன்னி அகாஃபு இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அஸீம். இன்னி அகாஃபு, நிச்சயமாக நான் இறைவனை பயப்படுகின்றேன் நபியை நீங்கள் சொல்லுங்கள். எதற்கு பயப்படுற? இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அஸீம், எனது இறைவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வதற்கு நான் இறைவனை பயப்படுறேன், உலகத்திற்கு நீங்கள் சொல்லுங்கள், பிரகடனப்படுத்துங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் சொல்லி தர்றான். ஹதீஸ் ஷரீஃபில் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகம் அதிகமான முறைகளில் இன்னி அத்காக்கும் வ அஅலமுக்கும், உங்களிலேயே அதிகம் அதிகம் அல்லாஹை பயப்படுபவன் நான், உங்களில் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை அறிந்தவன் நான். நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது வாழ்க்கையில் அதிகமான சந்தர்ப்பங்களில் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதை ஹதீஸ் ஷரீஃபில் நம்மால் காண முடியும்.
ஆக உலகை பொறுத்தவரை அதிலும் குறிப்பாக ஒரு மூமினுக்குண்டான உயர்ந்த தகுதி என்ன தெரியுமா? வகாஃபூனி இன் குன்தும் முஃமினீன். உண்மை மூமின்கள் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை பயப்படுவார்கள், அச்சப்பட்டு வாழ்வார்கள். இன்றைய உலகை பொறுத்தவரை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மாற்றார்களை கடந்து இஸ்லாமியர்கள் கூட நிறைய நபர்கள் இஸ்லாம் எவைகளெல்லாம் கடும் பாவங்களாக கருதுகின்றதோ, இஸ்லாம் எவைகளெல்லாம் ஈமானுக்கு புறம்பான பாவங்களாக கருதுகின்றதோ, பிறருக்கு அநீதம் புரிவதிலிருந்து, பிறருடைய பொருட்கள் சூறையாடப்படுவதிலிருந்து, அடுத்தவர்களிடம் வரம்பு மீறி நடப்பதிலிருந்து, இவைகளெல்லாம் இஸ்லாம் ஈமானுக்கு புறம்பான காரியங்களாக நமக்கு சொல்லித் தருமோ, அப்பேற்பட்ட காரியங்களில் கூட ஈமான்தாரிகள் அல்லாஹுவை மறந்து அப்படிப்பட்ட பாவங்களையும் துணிந்து செயல்படக்கூடிய ஒரு மோசமான உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது காலங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய கவலை தரக்கூடிய ஒரு உண்மை. அபூ சுலைமான தாரிமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு இப்படி சொல்லித் தருவாங்க, அஸ்வலு குல்லு ஹைரின் ஃபித் துன்யா வல் ஆஹிரா அல் ஹௌஃபு மினல்லாஹ். உலகத்திலும் நாளை மறுமையிலும் உண்டான அத்துணை நலவுகளுக்கும் உண்டான அடிப்படை என்ன தெரியுமா? அசுலு குல்லு ஹைர், உலகத்தில் எவைகளெல்லாம் நலவு என்ற பார்வையில் பார்க்கப்படுமோ, நலவாக இருக்குமோ, அந்த அத்துணை நலவுகளுக்கும் உண்டான அடிப்படை அசல் ஆணி வேறு எது தெரியுமா? சொல்லித் தருவார்கள், அல் ஹௌஃபு மினல்லாஹ். உலகத்தில் எந்த சிறந்ததாக எந்த நல்லமலாக இருக்கட்டும், அத்துணை நலவுகளுக்கும் உண்டான அடிப்படையே அல் ஹௌஃபு மினல்லாஹ், அல்லாஹுவை பயந்து வாழுதல். இந்த ஒரு குணம் இருந்து விட்டால் போதும், அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் ஈமான்தாரிகளுடைய வாழ்வு உண்மையான ஈமான்தாரியாக வாழ்வு, உண்மையான ஈமான்தாரியுடைய வாழ்வாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஒருபோதும் அதற்கு மாற்றமாக பார்க்க முடியாது. நமது வாழ்க்கையை நாம் இன்று பே யதார்த்தமாக பேசக்கூடிய பொய்களிலிருந்து, பிறரை ஏமாற்றுவதிலிருந்து அத்துணையிலும் நாம் அல்லாஹை மறந்து விட்டோம், அல்லாஹிற்கு அச்சப்படுதலை மறந்து விட்டோம். எனவேதான் அந்த இடத்தில் நாம் ஒரு முஃமின் என்பதை மறந்துவிட்டோம் என்பதுதான் யதார்த்தமாக நமக்கு தெரிய தெரிய வரக்கூடிய உண்மைகள். அல்லாஹ் பாதுகாக்கணும். உலகத்தினுடைய முதல் தவறு, உலகத்தினுடைய முதல் கொலை நமக்கு தெரியும். நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய குழந்தைகள் துவங்குகின்றது உலகத்தினுடைய முதல் குற்றமாக வரலாறு பதிவு செய்யும்.
தனது சகோதரனை மற்றொரு சகோதரன் காபில் கொலை செய்வதற்கு முன்வருகின்ற பொழுது திருமறை அந்த வார்த்தை அப்படியே பதிவு செய்யுது. லஇன் பசத்த இலைய யதக லிதக்துலனி மா அன பிபாசிதி யதிய இலைக்க லிஅக்துலக. கொலை செய்ய வரக்கூடிய சகோதரன் காபிலை பார்த்து ஹாபில் பேசுகின்றார், நீ என்னை கொலை செய்வதற்காக நீ வாளை ஓங்கி என்னிடத்தில் வந்தாலும் மான விவாசிதி எதி இலைக்க லிஅக்துலக, உன்னை கொலை செய்வதற்கு நான் ஒருபோதும் வாளை ஓங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அந்த பாவத்தை செய்வதற்கு எனக்கு தைரியம் இல்லை, துணிவு இல்லை, அது என் பண்பு இல்லை என்று சொல்லிவிட்டு அதற்கு அவர் சொல்லக்கூடிய முத்தாய்ப்பான ஒரே காரணம், இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், அகிலத்தின் அதிபதியாகிய ரப்பை நான் பயப்படுகின்றேன், அகிலத்தின் அதிபதியாகிய ரப்பை நான் பயப்படுகின்றேன். ஒரு ஈமான்தாரி எல்லா நிலைகளிலும் அல்லாஹை பயப்படுவான். அப்படி பயப்படக்கூடிய ஈமான்தாரி ஒரு ஒருபோதும் பாவமான காரியங்கள் செய்வதற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டான் என்பதை உலகத்தினுடைய முதல் தவற்றின் முதல் குற்றத்தின் பின்னணி நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்லும். இன்னைக்கெல்லாம் பாவங்கள் என்பது சர்வ சாதாரணமாக மாறிவிட்ட ஒரு உலகில் நாம் யோசிக்க வேண்டும், நாம் வாழ்க்கையை நாம் சீர் செய்ய வேண்டும். முதல் தவறு, முதல் காரணம் எங்கிருந்து தெரியுமா? அல்லாஹ்வை அச்சப்பட வேண்டிய நாம் பயப்பட தவறிவிட்டோம். இந்த ஒரு பிழை நிகழ்ந்ததினால், இந்த ஒரு குறை நிகழ்ந்ததினால் நமது வாழ்வினுடைய ஒட்டுமொத்தமும் ஈமான் என்ற அழகிய பண்பிலிருந்து சிதைக்கப்பட்டு இன்று உலகை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள் எந்த கண்ணியத்தோடு பார்க்கப்பட்டார்களோ, எந்த உயர் குணத்திற்கு சொந்தக்காரர்களாக பார்க்கப்பட்டார்களோ, அப்பேற்பட்ட தன்மைகளிலிருந்து உதாசீனப்படுத்தக்கூடிய உதாசீனப்படுத்தப்பட்ட ஒரு மோசமான காலத்தில் நாம் வாழ்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு முதல் காரணியே அல்லாஹ்வே பயப்பட வேண்டிய இந்த சமுதாயம் பயப்பட தவறிவிட்டது. வியாபாரத்தில் நேர்மையா இருந்தோம், கொடுக்கல் வாங்கல நேர்மையா இருந்தோம், நமது வணக்கங்களை நேர்மையா இருந்தோம், உறவு முறைகள் நேர்மையாக பேணி வந்தோம். அப்பொழுதெல்லாம் நமக்கு இருந்த கண்ணியம் இன்று அத்தனையும் சிதைக்கப்பட்டு தலைகீழாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், எதிராளிகளுடைய சூழ்ச்சிகள் ஒருபுறம் இருந்தாலும் நம்புறத்திலிருந்து நாம் சரி செய்ய வேண்டிய முதல் குறை அல்லாஹ்வை பயப்படுவதற்கு நாம் தவறிவிட்டோம்.
இன்னைக்கு நான் உலக வாழ்க்கையில வேண்டாங்க, உலக வாழ்க்கையில வேண்டாம், குறைந்தபட்சம் தொழுகையில் கூட அல்லாஹ்வின் நினைப்பு இல்லாமல் தான் நம்மில் ஒவ்வொருவருமே இமாமிலிருந்து பின்பற்றக்கூடிய இன்னோரும் வரை உலக காரியங்கள் வேண்டும், அதில் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தொழுகையில் கூட நம்மால் அந்த மூன்று ரக்காத்துகளில் நான்கு ரக்காத்துகளில் இறை சிந்தனையை, இறை பக்தியை, இறைவனுக்கு முன்னால் நிற்கின்றோம் என்ற ஒரு நியதியை நம்மால் பின்பற்ற முடியவில்லை என்பது கசப்பான உண்மை, மறுக்க முடியாது. ஒரு ஈமானுக்கு எது முதன்மை காரணியாக இருக்க வேண்டுமோ அந்த காரணியை தொலைத்தோம், தவறவிட்டோம். நாம் செல்லும் இடங்களிலெல்லாம் நமது ஈமானுக்குண்டான கண்ணியத்தை இழந்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை, மேன்மக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து பார்ப்போம் என்று சொன்னால், சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறை படித்து பார்ப்போம் என்று சொன்னால் வரலாறு பேசுகின்றது. குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பாக முப்பதாவது ஜுசு அந்த சூறாவில் மிகுதமான சூறாக்கள் நாளை மறுமையின் நிலை குறித்து, கியாமத்தின் பொழுது உலகம் எப்படியெல்லாம் மாற்றப்பட்டிருக்கும் என்கின்ற அத்தனை அடையாளங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருவான். கிட்டத்தட்ட நிறைய சூறாக்கள் ஆரம்பத்தில் நப சூறாவிலிருந்து நாசியாத், அபஸ், குவிரத், தக்வீர், இதுபோல நிறைய சூறாக்கள் கியாமத்தின் நிகழ்வுகளை குறித்து நிறைய பேசும். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சூறாக்களை எல்லாம் ஓதினால் இந்த சூறாக்களை எல்லாம் ஓதினால் ஓதி நிறைவு செய்கின்ற பொழுது இப்படி அழுகுவார்களாம், இப்படி அழுவார்களாம். வதித்து அன்னி குன்து ஹதிரம் மின் ஹாதிஹில் ஹதிர், பூமியில் முளைத்திருக்கக்கூடிய இந்த செடிகளை போல நான் ஒரு செடியாக இருந்திருக்க கூடாதா? பூமியில் முளைத்திருக்கக்கூடிய எத்தனையோ செடி கொடிகளை போன்று நான் ஒரு செடியாக இருந்திருக்க கூடாதா? தஅதி அலைய பஹீமத்துன் ஃபதஅகுலனி, செடியா முளைச்சிருந்தா கால்நடைகள் வரும், ஆடு வரும், மாடு வரும், விலங்கினங்கள் வரும், என்னை சாப்பிட்டு போயிரும், நான் பிறந்ததுக்கு ஒன்று அடையாளமே இல்லாம போயிருக்குமே. நாளை மறுமையில் அல்லாஹ் முன்னால் நிறுத்தப்பட்டு நீ இப்படி எப்படியெல்லாம் தவறுகள் செய்தாய் என்று அல்லாஹ் கேட்டுவிட்டால் என்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதற்கு நான் ஒரு செடி கொடியாக, ஒரு புற்பூண்டாக இருந்திருந்தால் முளைத்திருப்பேன், முளைத்த என்னை ஏதோ ஒரு கால்நடை சாப்பிட்டிருக்கும், நான் பிறந்ததற்குண்டான தடயமே இருந்திருக்காதே, நான் ஏன் மனிதனாக பிறந்தேன்? வருத்தப்படுவார்களாம், அழுகுவார்களாம் இந்த சூறாக்களை ஓதிவிட்டு.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ் குறித்துண்டான ஒரு அச்சப்படத்தக்க வாழ்க்கை வாழ்ந்ததினால்தான் கியாமத் வரை கியாமத் வரை வரக்கூடிய எல்லா மக்களும் அவரை புகழ வேண்டும். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு முன்னுதாரணமாக முன்னோடிகளாக வாழ்ந்து காட்டி சென்றதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வாழ்க்கையை வரலாறை தவறாக படிப்பவன் கூட குர்ஆனை புரட்டி பார்க்கட்டும், நாம் ஒப்பு ஒப்புக்கொள்ள வேண்டிய, மறுக்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹை பொருந்திக் கொண்டால் வாழ்க்கை முடிந்தது, அவ்வளவுதான். காரணம், அல்லாஹ்விற்கு அச்சப்பட்ட ஒரு வாழ்க்கை உலகத்தில் நிதர்சனமாக வாழ்ந்து காட்டியுள்ள அந்த மேன்மக்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூட சொல்லித் தருவார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அபுகு அபுகு, உலகத்தில் நீங்கள் அதிகமாக அல்லாஹ் நினைத்து அழுகுங்கள். ஃபஇல்லம் தபுகு ஃபதபாகு, அப்படி உங்களால் அழுக முடியவில்லையா, ஃபதபாகு, அழுவதை போன்ற முயற்சியுங்கள். அழுக முடியலையா, ஃபதபாக்கு, அழுவதை போன்ற முயற்சியுங்கள், அதான் செய்யலாம் இல்ல சொல்லி நபிகள் பெருமான் சொல்றாங்க, வல்லாஹி லவ் தஅலமூனல் இல்ம, நான் அறிந்த அந்த கல்வியை அல்லாஹின் வேதனையை நீங்கள் மட்டும் அறிவீர்கள் என்று சொன்னால், நபிகள் பெருமான் சொல்றாங்க, லா ஸல்லா அஹதுக்கும் ஹத்தா யன்கசிர லஹ்ரு, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதனையை நான் அறிந்ததை போன்று நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால், நபிகள் பெருமான் சொல்லக்கூடிய ஒரே அடையாளம் என்ன தெரியுமா? லஸல்லா அஹதுக்கும், உங்களில் ஒவ்வொருவரும் தொழுகையை நிறைவேற்றுவீர்கள். எந்த அளவிற்கு தெரியுமா? ஹத்தா யன்கசிர லஹ்ரு, அவருடைய முதுகு முறிந்தே விடும் என்றாலும் அவர் தொழுகுவார். அவருடைய முதுகு தொழுகையினாலே முறிந்தே போய்விடும் என்று தெரிந்தாலும் அவர் தொழுகுவார். காரணம், ஒரு தொழுகையை தவறவிட்டால் அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வேதனை, தண்டனை. இன்றைக்கெல்லாம் நமது ஈமான் ஒரு தொழுகை அல்ல, ஒரு தொழுகை அல்ல, ஒரு வருடத்தின் தொழுகையை வீணாலும் கவலைப்படுவதற்கு எனக்கு யாருக்கு நேரம் இல்லை. நபிகள் பெருமான் ஒரு தொழுகையை சொல்றாங்க, அவருடைய முதுகு ஒடிஞ்சு போயிரும் தெரிஞ்சாலும் அவரை தொழுகுவாரு. காரணம், தொழுகையை விட்டதற்குண்டான குற்றத்திற்கு அல்லாஹ் அப்பேற்பட்ட தண்டனையை வச்சிருக்கிறான். ஆனால் தொழுகையின் மீது பாராமுகமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம்.
காரணம் என்ன? ஈமானுக்கு எது உரம் போடணுமோ அப்படிப்பட்ட உண்மை குணமாகிய ஹௌஃபுல்லாஹ், அல்லாஹின் பயம் எடுபட்டு விட்டது. வலபகா ஹத்தா யன்கஅ சௌத்து. அவர் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அழுகுவார், பயத்தில் அழுகுவார். எந்த அளவு தெரியுமா? அவருடைய சப்தமே அழிஞ்சிரும். ஆனால் இது நம்மை பொறுத்தவரை அல்லாஹை குறித்துண்டான பயம், ஒரு ஆளும் வர்க்கத்தின் மீது, ஒரு அதிகார வர்க்கத்தின் மீது இருக்கக்கூடிய சின்ன பயம் கூட ரப்புல் ஆலமீன் ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் மீது நமக்கு இல்லை என்பதை கண்டிப்பாக மன மனதார ஒற்றுக்கொள்ள வேண்டும். வெட்கம்தான். இந்த சட்டத்தை கொண்டு வரான், அந்த சட்டத்தை கொண்டு வரான், பயப்படுறோம், அதை செஞ்சிருவானோ இதை செஞ்சிருவானோ பயப்படுறோம். பயம் இருக்கலாம், ஆனால் பயப்பட வேண்டிய முதல் தகுதி, முதல் இடம் அந்த இறைவனுக்கு அச்சப்பட மறந்துட்டோமே, அந்த இறைவனை அச்சப்பட மறந்து விட்டோமே. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஈமானுக்குண்டான உயர்த்த பண்பாகிய இந்த ஹௌஃபை குறித்து, ஹௌஃபுல்லாவை குறித்து நமக்கு இப்படி சொல்லித் தருவார்கள். மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்ல ஷை. யார் உண்மையிலே அல்லாஹ்விற்கு பயப்படுகின்றாரோ அவரை பார்த்து உலகம் பயப்படும். இன்னைக்கு நாம் அதை செஞ்சல, அவனை பயப்பட மறந்துட்டோம், ஆனா இல்லாத பார்த்தும் பயப்படுறோம். நபிகள் பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹ் உண்மையா பயப்படுங்க, உலகத்தை உங்களுக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழலில் அல்லாஹ் உருவாக்குவான். என் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானுக்குண்டான பிரத்யேகமான அடையாளம் அதுதான். வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன். உண்மை முஃமின்களாக இருந்தால் என்னை அச்சப்பட்டு வாழுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரை வாழ்ந்த காலங்கள் போகட்டும், இனி வரக்கூடிய காலங்கள் அதிகாரிகளை பார்த்தோ அடக்குமுறைகளை பார்த்தோ பயப்படாமல் உண்மையா பயப்பட வேண்டிய அந்த இறைவனை பயந்து அவன் புறத்திலிருந்து நமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய பாக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.